அண்ணா, மேலே இருக்கிற ஸ்விஃப்ட் டூர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல்ண்ணே. ஒரே ஓனர், லோக்கல் நம்பர்ண்ணே. பெரம்பலூர் ரிஜிஸ்ட்ரேஷன்ண்ணே. எஃப்சி ஒன்றரை வருஷம் இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் பத்து மாதம் இருக்குண்ணே. வண்டி நல்லா good condition, A C, power steering, power வந்துருக்குண்ணே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கண்ணே. ஒரே அண்ணா, மேலே இருக்கிற ஸ்விஃப்ட் டூர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல்ண்ணே. ஒரே ஓனர், லோக்கல் நம்பர்ண்ணே. பெரம்பலூர் ரிஜிஸ்ட்ரேஷன்ண்ணே. எஃப்சி ஒன்றரை வருஷம் இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் பத்து மாதம் இருக்குண்ணே. வண்டி நல்லா good condition, A C, power steering, power வந்துருக்குண்ணே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கண்ணே. ஒரே.